மண்டல சமூக ஊடக அணி இணை செயலாளர் திரு சதீஷ்குமார், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் திரு பாலசுப்ரமணியம்.
உறுதிமொழி போல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் கழக நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ்
முழக்கம் வந்து
ஒரு மக்கள் தான், ஒரு மக்களுக்காக தான் ஒரு ஜனநாயகம். ஒரு ஜனநாயகத்தின் வெற்றி ஒரு மக்களின் வாக்குரிமையில் இருக்கிறது. ஆனால் இன்று நமது வாக்குரிமையை கேட்டு போராட வேண்டிய ஒரு அவல நிலையில் இந்த இடத்தில் நாம் இருக்கிறோம். நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் ஒரே குரல், மக்களின் வாக்குரிமையை பறிக்க கூடாது. அதனால எல்லாரும் நான் சொல்ற முழக்கத்தை என்னோடு சேர்ந்து சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். போராட்டம் இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே குழப்பாதே.
இருந்து எங்களை நல்வழிப்படுத்தி இந்த கழகத்திற்கு தளபதியாரினுடைய தளபதியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய அருமை அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் எஸ் வருகின்ற முறைகேடுகளையும் அதில் நமக்குள்ள அச்சப்பாடுகளையும் கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம். SIR என்ற ஒரு சீர்திருத்தம் மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலே கொஞ்சம் கூட ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஒரு மாத இடைவெளியில் 6,34,00,000 வாக்காளர்களுக்கு வாக்காளர் படிவத்தை கொடுத்துவிட்டு அதை முறையாக பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தெளிவான விளக்கம் இல்லாமல் இதை ஏழைகளும் நடுத்தர பெண்களும் வேலைக்கு போகின்ற பெண்களும் எப்படி இந்த பாரத்தை புரியும்.
புரிவதிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரி அஜிதா அக்னல், போதுமா? போதுமா? எங்களை பொறுத்தவரையில் யாரையும் விட்டு கொடுத்து பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற SIR போராட்டத்திற்கு நம்மளுடைய வலுவான எதிர்ப்பினை தெரிவிக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நாங்கள் உளமாற வரவேற்கின்றோம். படிக்கின்ற பெண்கள், இளைஞர்கள், இந்த எதிர்காலத்தினுடைய கண்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய வாக்கு பறிபோய் விடக்கூடாது.
இது சாதாரண கூட்டமா? ஒரு மாபெரும் கூட்டம். இந்த கூட்டத்தை எண்ணிக்கையை கொஞ்சம் கூட குறைக்காமல் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை உளவுத்துறை தயவு செய்து செய்யுங்கள். இல்லைன்னா எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க, நாங்க யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். நான் நேரடியாக சிபிஐ, அமலாக்கத்துறை சொல்ற இடி, இதெல்லாம் தன்னாட்சி அமைப்பு, இதற்குள்ள அரசியல் வரக்கூடாது. ஆனா நேற்று 2 நாளைக்கு முன்னாடி பீகார்ல அங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அங்க பல லட்சக்கணக்கான வாக்குகள் திருடு போயிருக்குது. அப்ப பீகார்ல, ஹரியானாவில, மகாராஷ்டிராவில வாக்குகளை திருடிய திருட்டு கூட்டம், மக்களை மதத்தின் பெயரால் பிரிக்கக்கூடிய அந்த மதவாத பாஜக தேர்தல் ஆணையத்தினுடைய துணையோடு தமிழ்நாட்டிலும் எங்கள் வாக்குகளை, எங்கள் உரிமைகளை பறிக்க திட்டம் போடுகிறீர்கள். அது நாங்கள் இருக்கும் வரை நடக்காது, எங்கள் வெற்றி தலைவர் இருக்கும் வரை நடக்காது. நான் சவால் விடுறேன் இந்த கூட்டத்தில், இந்த மேடையில என்னுடைய அந்த பலம் மிக்க என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், இந்த தோழர்கள் மத்தியில சொல்றேன், ஒரு வாக்கு எங்க வாக்கு நீ திருடுன்னு வச்சுக்கோயேன், நீ நடமாட முடியாது. காவி கொடி கட்டிட்டு எந்த வண்டியும் நடக்க முடியாது. காவி கரகட்டி கட்டி எவனும் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்க முடியாது. யார் ஓட்டை யாரா திருடுறது? போராடி பெற்ற உரிமை வாக்குரிமை. சாதியின் அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில, பொருளாதாரத்தின் அடிப்படையில ஓட்டு கிடையாதுன்னு சொன்னாங்க. போராடி பெற்ற உரிமை இது. போராடி பெற்ற வாக்குரிமையை இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் அனுபவித்து வந்த எங்கள் அடிப்படை உரிமையை நீ யார தேர்தல் ஆணையத்தின் மூலமா திருடுறதுக்கு திருட்டு நாய்களா?
சரி, அவன் தான் அப்படி அந்த ஃபார்ம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், எந்த அரசியல்வாதியாவது எந்த அரசு அதிகாரியாவது யாருடைய துணையும் இல்லாம அந்த ஃபார்ம் நிரப்ப முடியுமா? நாங்க டிஜிட்டல் இந்தியா, உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி நாடா மாறிட்டு இருக்கிறோம், நாங்க ஜப்பானுக்கு சவால் விடுறோம், உள்நாட்டு உற்பத்தியில மேம்பட்டோம் அப்படிலாம் சொல்லக்கூடிய இந்திய நாட்டு தேர்தல் ஆணையமே அறிவில்லை உனக்கு. ஒரு ஆப், ஒரு மொபைல் ஆப், ஒரு செயல், என் ஓட்டு இருக்குன்னு நீ பிரிண்ட் பண்ணிட்ட, நான் உயிரோடு இருக்கிறேன், என் கையில ஓட்டு ஐடென்டி கார்டு இருக்கு, இந்த பக்கம் ஆதார் கார்டு இருக்கு, அப்புறம் எதுக்கு அந்த ஃபார்ம்? அந்த படிவம் எதற்கு? அந்த படிவத்தை யாராவது பிள்ளை இல்லாம நிரப்ப முடியுமா? இவங்க தான் இப்படின்னா அது வெளியூர் கரகாட்ட கோஷ்டி பாஜக, இந்த உள்ளூர்ல ஒரு கரகாட்ட கோஷ்டி சுத்தி இருக்கு, திருட்டு திமுக. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிறேன். உதவாத நிதி, உதவாக்கர நீதி, உருப்படாத நிதின்னு ஒருத்தர் இருக்கிறான். ஆனா 2 நாளைக்கு முன்னாடி மீட்டிங்ல பேசிக்கிறான், புதுசா தமிழ்நாட்டுல கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கும் வரலாறு இல்ல, அந்த தலைவருக்கும் வரலாறு இல்லைன்னு எங்க தலைவரை பார்த்து சொல்லிக்கிறேன். உன் வரலாறு நாங்க எடுத்து சொல்லட்டுமா? நீதி கட்சியுடைய வரலாற்றை திருடி வச்சிருக்க திமுக வரலாறு. பெரியார் வந்து ஊர் ஊரா போய் சமூக நீதிக்காக போராடுற வைக்கம் வீரர் பெரியாருடைய வரலாற்றை உன் வரலாறு திருடி வச்சிருக்கிற, பேரறிஞர் அண்ணாவுடைய வரலாறு உன் வரலாறு திருடி வச்சிருக்கிற, சங்கரலிங்கனார் அங்க உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்து தமிழ்நாட்டுக்காக பேர் சூட்டுறதுக்காக உயிர் விட்டார், அந்த தியாக வரலாறு உன் வரலாறுன்னு சொல்லிட்டு வச்சிருக்கிற. உன் வரலாறு என்னது? திருட்டு வரலாறு, ஊழல் வரலாறு, அரசு அதிகார துஷ்பிரயோக வரலாறு. நீங்க எல்லாம் நீங்க எங்க என்ன சொல்றா, SIR வேண்டாம். இன்னைக்கு முரசொலியில காலையில முதல் பக்கத்துல பீகார்ல 3 லட்சம் வாக்குகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எழுதுற இதே திமுக வீடு வீடா வாக்கு அந்த நம்முடைய விண்ணப்ப படிவங்களை வழங்குறது திமுக. இப்ப எனக்கு ஒரு கேள்வி, நான் ஊடகத்துல பகிரங்கமா கேட்கிறேன், என் மீது வழக்கு கூட போட்டாலும் பரவாயில்ல, எங்கள்கிட்ட வலுவான வழக்கறிஞர் அணி இருக்கு. திமுக கிளை செயலாளருக்கும் இந்த படிவத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதற்கு பதில் சொல்லி ஆகணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அவர்கள்ட்ட நான் நேருக்கு நேர் சவால் விடுறேன். என்னுடைய சகோதர சகோதரர் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு நான் இப்ப வர்றேன். நீங்க உண்மையிலே IAS படிச்சவரா இருந்தா, உங்க படிப்பின் மீது உங்களுக்கு மதிப்பு இருந்தா, உங்கள் பதவியின் மீது உங்களுக்கு அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா, நீங்க தானே மாவட்ட தேர்தல் அலுவலர். நான் மாவட்ட ஆட்சியரை பத்தி கேள்வி கேட்கிறேன். திமுக கிளை செயலாளருக்கும் இந்த வாக்காளர் தீவிர அந்த திருத்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப திமுக கிளை செயலாளர் இந்த விஓவா? அப்ப திமுக ஒன்றிய செயலாளர் இந்த பிடிஓவா? அது திமுக நகரம் பேரூர் மாநகராட்சி செயலாளர் ஆணையாளர்களா? அப்ப திமுக மாவட்ட செயலாளர் கலெக்டரா? இப்படி கேட்க தோணுமா தோணாதா? எதுக்காக திமுக அந்த ஃபார்ம் கையில் இருக்கிறான்? இந்த ஃபார்ம் வேண்டாம், அது கோபமா இருக்கு, அதை எதிர்க்கிறோம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, வாக்கு திருட்டு நடக்குது. ஆனா அதே நேரத்துல இதை செய்யறதுக்கு திமுக என்ன வேலை? அப்ப நான் இப்படி மாத்தி கேட்கட்டுமா? அப்ப விஓ எல்லாம் கிளை செயலாளர் மாறிட்டீங்களா? பிடிஓ எல்லாம் ஒன்றிய செயலாளர் மாறிட்டீங்களா?
அப்ப கமிஷனர் எல்லாம் நகராட்சியெல்லாம் மாறிட்டீங்களா? ஐயா கலெக்டர் நீங்க மாவட்ட செயலா மாறிட்டீங்களா? வடக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் எங்க அக்கா கீதா ஜீவன் 3 தொகுதிக்கு வடக்கு மாவட்ட செயலாளர் திமுகவில், தெற்க எங்க அண்ணாச்சி தெற்கு மாவட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் இளம் பகவத் என்பவர் தூத்துக்குடி ஒருங்கிணைந்த திமுக மாவட்ட செயலாளர். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இல்லைன்னு சொல்ல சொல்லி இப்ப நான் எங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்க ஊர்ல உங்க தெருவுல திமுக கார அந்த படிவத்தை கையில வச்சிருந்தா வீடியோ எடுத்து அனுப்புங்க. கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா Thoothukudi collector complaint WhatsApp number வரும், அதுல வீடியோவை அனுப்புங்க. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க நம்மள? இப்ப வேடிக்கை பார்க்க நாங்க வந்திருக்கோம் நினைச்சீங்களா? 2/2/2024 எங்க தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்லிக்கிறாரு, நாங்கள் பொழுதுபோக்குக்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, பணம் சம்பாதிக்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை. பாரு பேரைய பாரு, எந்த எம்எல்ஏ வீட்டு பிள்ளை நிற்கும், எந்த எம்பி வீட்டு பிள்ளை நிற்கும், எந்த கவுன்சிலர் வீட்டு பிள்ளை நிற்கும், அத்தனை ஒரு புதியவர்கள், படித்தவர்கள், இளைஞர்கள். இந்த தண்டவீச்சான கூட்டத்தை கட்டுப்படுத்த திராணியற்ற இந்த பாஜகவும் திமுகவும் கள்ள தொடர்பு வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பேர்ல நம்மளுடைய வாக்குரிமை திருட நினைச்சாங்கன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். எங்க தலைவர் ஊம்னு சொன்னா நாங்க வாக்காளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அந்த விண்ணப்ப படிவத்தை நிரப்புறதுக்கு வாக்காளருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இது எப்படி எழுதுறதுன்னு சொல்லுவோம். ஆனா திமுக காரன் இனிமேல் இந்த ஃபார்மை தூக்கிட்டு அலைஞ்சான்னு சொன்னா நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இதற்கு பொறுப்பேற்கக்கூடிய இந்த இளம் பகவத்தை நான் மீண்டும் கேட்கிறேன், உங்களை நம்பி எப்படி நாங்க தேர்தலை சந்திக்கிறோம்? நீங்க தான் மாவட்ட தேர்தல் நடத்தும் அளவில் டிஸ்ட்ரிக்ட் ரிட்டர்னிங் ஆபீசர் நீங்க தானே. உங்களை நம்பி நாங்க எப்படி தேர்தலில் போட்டியிடுறது? இந்த 6 சட்டமன்ற தொகுதியில நாங்க எப்படி தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுறது? நீங்க தான் திமுக மாவட்ட செயலர் மாறிட்டீங்களே. உங்களுக்கு நெஞ்சம் இருந்தா உங்க ஐஏஎஸ் சட்டமன்ற சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து ஒரு திமுக இந்த 6 சட்டமன்ற தொகுதியில இந்த ஃபார்மை தொட மாட்டான்னு சொல்லுங்க. தொட்டா நீங்க மாவட்ட செயலாளர், நீங்க திமுக மாவட்ட செயலாளர்னு சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு எச்சரிக்கையை விடுத்து பாஜக இந்த திருட்டு சோழியெல்லாம் வடநாட்டோட வச்சுக்கணும், தமிழ்நாட்டில் படிச்சவங்க இருக்கிறோம், இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அந்த திமுக கள்ள தொடர்பு வச்சுக்கிற திமுக சேர்த்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு இதோட ஆட்சி முடியுது. 1967 அண்ணா தலைமையில முதல் முதல்ல திமுக ஆட்சியில இருந்தது. 2026 ஸ்டாலினோட திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் முடிஞ்சிருக்கிற வரலாறு நாங்க எழுத வந்திருக்கோம். எங்க தலைவர் இருக்கிறாரு, தலைவருக்கு பின்னால தண்டனை பெற்ற இந்த கூட்டம் இருக்குது. நாங்கள் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். 2026 எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை மாபெரும் வெற்றி பெறச் செய்து எங்கள் அண்ணனை முதலமைச்சர் நாட்கள் அமர வைப்போம். நம்ம எல்லாம் நம்ம கடமை இருக்கு. நம்ம வெள்ளை சட்டை போடுறலையோ கழுத்துல துண்டு போடலையோ மட்டும் அரசியல்வாதியே கிடையாது. நம்ம எல்லாம் நம்பித்தான் நம்ம அண்ணன் அரசியல் வந்திருக்கிறாரு. பிஎல்ஓ யாரு, அவங்க உண்மையிலே நம்ம வீட்டுக்கு வர்றாங்களா, ஃபார்ம் அவங்க எல்லாம் இருக்குதா, நீங்க அந்த வீடியோ எடுங்க, புகைப்படம் எடுங்க. அவங்க தவறுன்னு சொன்னா நம்ம திமுக மாவட்ட செயலாளர் இளம்பகத்துக்கு நம்ம அதை அனுப்பிடுவோம். எனவே நாங்கள் 2026 மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பு.